ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நடிகர்களின் சொந்த தியேட்டர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு சொந்தமான theatre Chennai சாந்தி theatre என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். 1961இலிருந்து சிவாஜி கணேசன் கைக்கு இந்த சாந்தி theatre வந்தது. பாவமன்னிப்பு படம் முதன் முதலில் சிவாஜி படமாக அங்கு திரையிடப்பட்டது. அடுத்து நடிகை KR Vijaya Chennai அண்ணா சாலையின் ஓரத்தில் அமைந்திருந்த கெய்டி தியேட்டரை சிறிது காலம் வாங்கி பின்னர் அதை விடுவித்து விட்டார். அடுத்து பழைய நடிகை TR ராஜகுமாரி chennai யில் ராஜகுமாரி என்ற தியேட்டரை சொந்தமாக நிர்வகித்து வந்தார். அடுத்து நகைச்சுவை நடிகர் நாகேஷ் chennaiயில் மாம்பலம் ஏரியாவில் நாகேஷ் theatre என்பது அவருக்கு சொந்தமாக இருந்தது. அடுத்து பழைய நடிகர் SS Rajendran, அதாவது SSR, chennaiயில் SSR Pankajam இந்த தியேட்டரை வைத்திருக்கிறார். அடுத்து நடிகை ஜெயபிரதா. ஜெயபிரதா chennaiயில் ஓடிய பழைய தியேட்டரான மிட்லண்ட் தியேட்டரை வாங்கி அதை புதுப்பித்து ஜெயபிரதா தியேட்டராகவும் லியோ தியேட்டராகவும் இரண்டு தியேட்டராக வாங்கி நிர்வகித்து வந்தார். இந்த நடிகர்களின் சொந்த தியேட்டர்கள் இருப்பது இதுவரைக்கும் எனக்கு தெரிந்தவரை தெரிகிறது. உங்களுக்கு தெரிந்த நடிகர் நடிகைகளின் theatre ஏதாவது இருந்தால் அதை கமெண்டில் பதிவு செய்யலாம். சரி வஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.